திருவள்ளூர் அருகே பத்து பழங்குடியின மாணவர்களின் முழு கல்வி செலவையும் ஏற்பதோடு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப் போவதாக தனியார் நிறுவனத்தின் நிறுவனர் தெரிவித்தார் திருவள்ளூரில் குளோபல் ஸ்கூல்ஸ் குரோத் என்று தனியார் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகின்றன இந்நிலையில் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி மாணவர்களிடையே தன்னார்வ மற்றும் மனித நேய எண்ணத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த நிறுவனமானது புதிய முயற்சி மேற்கொண்டு வருகிறது அதன்படி கடந்த ஓராண்டுக்கும் மேலாக திருவள்ளூர் மெய்யூர் கிராமத்தில் பெண்கள் குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் தாமரைப்பாக்கம் அருகே உள்ள வெம்பேடு கிராம மக்களுக்கு என்சூர் எஜுகேஷன் அண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்டுடன் இணைந்து இலவச ஆட்டோ சேவையை வழங்கியது வெம்பேடு கிராமத்தில் இருக்கும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருப்பதால் அவர்களின் குறைக்கும் வகையிலும் அவர்களின் கற்றல் ஆர்வத்தை அதிகரிக்கும் நோக்கத்திலும் பள்ளி இடைநீற்றலை தடுக்கும் வகையிலும் இந்த முன்னெடுப்பை நிறுவனர் லியோ ஆகாஷ்ராஜ் தெரிவித்தார் மேலும் ஒரு பழங்குடி குக்கிராமத்தை சேர்ந்த பத்து மாணவர்களின் முழு கல்வி செலவையும் பொறுப்பேற்றிருப்பதாகவும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு நிகராக அரசு பள்ளியில் படிக்கும் பட்டியல் பழங்குடியின மற்றும் பின்தங்கிய கிராமத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து அவர்களை அறிவில் சிறந்தவர்களாக உருவாக்குவதே எங்கள் நோக்கமாக என்றும் அவர் தெரிவித்தார் வணக்கம் என் பேர் லியோ ஆகாஷ்ராஜ் வை ஜெரி அண்ணா ஜெரி கிறிஸ்டோஃபர் வந்து ஏஞ்சுவல் எஜுகேஷன் ட்ரஸ்டினுடைய ஃபவுண்டர் நான் குளோபல் ஸ்கூல் க்ரோத் ஃபோரம்னுடைய சேர்மேனாக பேசுகிறேன் நம்ம வந்து ஏஞ்சுவல் எஜுகேஷனல் ட்ரஸ்டினுடைய முன்னெடுப்பில் பலதரப்பட்ட ஸ்கூல் ரிலேட்டடான அப்லிஃப்ட்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கோம் அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா வெம்பேடு மெய்யூர் என்ற பகுதிகளில் இருக்கிற எல்லா விதமான ஸ்கூல்ஸ்க்கு தேவைப்படுற குடிநீர் வசதிகள் அதுக்கப்புறம் வந்து கழிப்பிட வசதிகள் அதுக்கப்புறம் வந்து கிச்சன் அதுக்கப்புறம் அது ஒரு ரெனோவேஷன்ஸை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது ஒரு எக்ஸ்டெண்டட் வருஷனாக அதாவது இன்னும் அதுக்கு கூடுதலாக பசங்கள் கண்டிப்பாக பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்கிற மாதிரி என்ன சொல்கிறதுங்க சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு ஆட்டோவை வெம்பேடு கிராமத்துக்கு நம்ம இன்னைக்கு டொனேட் பண்ணியிருக்கோம் ஒரு ஷேர் ஆட்டோவை அது மூலியமாக விதமாக பசங்க நடந்து போகிற தொலைவுகளை குறைக்கலாம் முக்கியமாக பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு கருதி அதை நம்ம அந்த வில்லேஜுக்கு என்டராக டொனேட் பண்ணியிருக்கோம் விஜயகாந்த் அண்ணாவுடைய ஒரு முக்கியமான பகுதி அதை ரொம்ப பெருசாக ப்ளே பண்ணுது அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எஜுகேஷ்னல் சர்ஸ் அதுக்கப்புறம் அவங்க டீச்சர்ஸ் அப்புறம் சுற்றி இருக்கிற எல்லாருடைய கவனிப்பில் இருக்கிற பத்து தரமான மாணவர்கள் பாய்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக அதில் ஏழு பேரை இன்னைக்கு எஜுகேஷ்னல் சப்போர்ட் ஃபார் என்டையர் லைஃப் லாங் கரியர் ஃபுல்லாகவே அவங்க என்ன படிக்க விருப்பப்படுறாங்களோ அதை சப்போர்ட் பண்ணுற விதத்தில் குளோபல் ஸ்கூல் க்ரோத் ஃபாரம் என்ஷோட்ரஸ் கூட சேர்ந்து இந்த பாயிண்ட் எஜுகேஷன் சொல்யூஷன்ஸுன்ற இடத்துல அவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷ்னல் சப்போர்ட்ஸ் லைஃப் லாங் கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கோம் ஸோ இதுதான் இந்த இந்த மொத்த இனிஷியேட்டிவ் இந்த பத்து பசங்க வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்காங்க ரெண்டாவது அவங்க வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் சிலவங்களுக்கு வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் அம்மா அப்பா இது இல்லாதவங்க யாராச்சும் ஒருத்தங்க இருக்காங்க சப்போஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் எதில் இருக்குன்னா அவங்களை அனுப்புறதுல திருப்பியும் கூப்பிட்டு போடல இதுதான் எங்களுக்கு தேவைப்படுற சப்போர்ட்டும் கூட ஸோ இந்த சப்போஸ் ஸ்கூல் சைட்லேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது பேரண்ட்ஸ் சைடில் அதை விட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு அதை இப்போ தான் தொடங்கியிருக்கும் பசங்களுக்கு ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் பேஸ் தான் பெரிய ட்ராபேக்காக பார்க்குறோம் ஸோ லாங்குவேஜ் ஸ்பீக்கிங்கான எந்த இனிஷியேட்டிவ்ஸாக இருந்தாலும் இன் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் பசங்களை ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன்ஸில் பில்ட் பண்ணுறது தான் எங்களுடைய ஃபஸ்ட் ஃபோக்கஸ் ஸோ அதுதான் எங்களுடைய ஃபஸ்ட் ஸ்டெப்பாக பார்க்கணும் கொடுக்கலாம் இங்கே பேசிக்கலாக ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங் அப்படின்னு சொல்கிற திறன் மேம்பாட்டை வச்சு அவங்களுடைய கரியரை பில்டு பண்ணுறதுக்கான ட்ரைனிங்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக இங்கே கொடுக்கப்படுது இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா கம்யூனிகேஷன்ஸ் லாங்குவேஜ் ஸ்கில் டெவலப்மெண்ட் ரோபாட்டிக்ஸ் ஏஐ இது மாதிரியான விஷயங்களை என் கவர் பண்ணுறோம் ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸை ரொம்ப மினிமலிஸ்டிக்காக வச்சுருக்கோம் ஏன்னா ஸ்கூல் சைடில் அதை மேக்ஸிமம் கவர் பண்ணுறாங்க இல்லை அதையும் கவர் பண்ணனாலும் அதுக்கான எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் ரிசோர்ஸஸும் டீச்சர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது இப்போ இந்த ஒரு சில வில்லேஜஸ் மட்டும் தான் செலக்ட் பண்ணுவீங்களா ஏன்னா இருக்கிற இன்னும் பல செலக்ட் வில்லேஜ் நெஞ்சு ஒரு ஒரு தொண்டு நிறுவனமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறிப்பிட்டு தொடர்ந்து நாலு வருஷமாக ஒரே ஒரு வில்லேஜில் ஒர்க் பண்ணுறதால அங்கே இருக்கிறவங்கள எடுத்துருக்கோம் இன்னும் கார்பரேட்ஸ் இன்னும் சிஎஸ்ஆர்னுடைய சப்போர்ட்ஸ் இன்னும் அதிகமாக வர வர இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுற பிளான் கண்டிப்பாக இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் அண்ட் இட்ஸ் என்டர்லி நான் ப்ராஃபிட்டபிள் இதில் எந்த விதமான சார்ஜஸஸும் ஹெட்டன் சார்ஜஸோ இல்லை பசங்க கிட்டையோ பேரண்ட்ஸ்கிட்டயோ நாங்கள் வாங்குறதே இல்லை அது ரொம்ப ரொம்ப தெளிவா சார் ஓகே ஓகே தேங்க்யூ சார் தேங்க்யூ சார்